இயேசுவில் என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நான் முதல் முறையாக குருசுக்குப்பம் பங்கின் கிளை பங்காகிய இந்த திருவள்ளுவர் நகர் கிளை பங்கிற்கு வந்துள்ளேன். அதுவும் இன்று இப்பங்கின் பாதுகாவலர் புனித செபாஸ்டியருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். எனவே முதன் முதலாக நான் உங்கள் அனைவருக்கும் புனித செபாஸ்தியரின் திருவிழா வாழ்த்துக்களை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நம்முடைய திரு அவையின் வரலாற்றை நீங்கள் அறிந்திருந்தால் இந்த ஜூபிலி ஆண்டை கொண்டாடும் போது அது நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும் எனவும் நான் நம்புகிறேன். இந்த ஜூபிலி ஆண்டில் திருத்தந்தை பிரான்சிஸ் நம் அனைவரையும் எதிர்நோக்கின் பயணிகளாக வாழ்க்கை நடத்த அழைப்பு விடுத்திருக்கின்றார். எதிர்நோக்கின் பயணிகள், ஏற்கனவே நாம் பயணிகள், ஒவ்வொரு நிமிடமும் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகிற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல. இந்த உலகம் ஏதோ சில டைம் அப்படின்னா it is finite. இது எப்போதும் இந்த உலகம் இருக்காது. ஆனால் இறைவன் தன் சாயலாக நம்மை படைத்தார். அவர் எப்போதும் உள்ளவர். அவருக்கு தொடக்கம் இல்லை, முடிவு இல்லை. அவர் இறைவனாய் எப்போதும் இருக்கின்றார். அந்த சாயலில் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் நிலை வாழ்வுக்காக படைக்கப்பட்டவர்கள். அந்த எதிர்நோக்கு இந்த ஜூபிலி ஆண்டில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்முடைய எதிர்நோக்கு என்ன? நாம் சாவதற்காக இறப்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல, நிலை வாழ்வுக்காக படைக்கப்பட்டவர்கள். அது நம்முடைய எதிர்நோக்கு. அதை நாம் முன்னில் வைத்து, நம் மனதில் வைத்து நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும், செயல்பட, வாழ்க்கை வாழ்வில் செயல்பட வேண்டும். ஆனால் சில நேரங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் போது அந்த விதத்தில் நாம் வாழ்பவர்களாக தெரிவதில்லை.
கூடுதலும் நாம் இந்த உலக இன்பங்களுக்காக, இந்த உலக தேவைகளை நிறைவேற்றுவதிலும் எப்போதும் இந்த உலகை சார்ந்தவர்களாக நாம் வாழ்கின்றோம், செயல்படுகின்றோம். அதனால் தான் திருத்தந்தை இறையேசுவின் 2025வது பிறப்பு விழா ஜூபிலி கொண்டாடும் போது நமக்கு இந்த கருத்தை கொடுத்திருக்கிறார். எதிர்நோக்கின் திருப்பயணிகள், உங்களுடைய வாழ்க்கை இந்த உலகை சார்ந்தது அல்ல, நீங்கள் நிலை வாழ்வுக்காக அழைக்கப்பட்டவர்கள், எனவே அதற்காக நீங்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு உறுதியை நமக்கு கொடுக்கின்றார். அந்த எதிர்நோக்கின் பயணிகளாக வாழ்ந்தவர்களாக நாம் ஆதி கிறிஸ்தவர்களை காண்கின்றோம். இறையேசு தன்னுடைய படிப்பினைகளை தன்னுடைய சீடர்களுக்கு அவர் அளித்தார். பின் சீடர்களை தம் ஆவியால் நிரப்பினார். அந்த சீடர்கள் ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியால் செயல்படுபவர்களாக மாறினார்கள். எனவே அவர்கள் எல்லா இடமும் சென்று இறையேசுவின் நற்செய்தியை போதித்தார்கள். மக்கள் அதை கேட்டு அதை சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் அதற்கு எதிராக இருந்தார்கள். எதிராக இருப்பவர்கள் அவர்களை துன்புறுத்தினார்கள். இந்த நிலை ஏகதேசம் 3ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. 3ஆம் நூற்றாண்டு வரை கிறிஸ்தவர்கள் பிறரால் துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் தன்னுடைய நம்பிக்கையில் மிகவும் ஆழ்ந்து இருந்ததனால், அந்நம்பிக்கையில் மிகவும் உறுதியாக இருந்ததனால் அவர்கள் தன் உயிரையும் கொடுத்து தன் நம்பிக்கைக்காக அவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். அதனால்தான் நமக்கு நிறைய மறை சாட்சிகள் முதல் அந்த மூன்றாம் நூற்றாண்டு வரை மறை சாட்சிகள். 3ஆம் நூற்றாண்டு, அதாவது 325ஆம் ஆண்டிலிருந்து எம்பரர் கான்ஸ்டன்டைன் மன்னர் தன்னுடைய ஆட்சியின் போது அவருடைய தாய் ஹெலனா, செயின்ட் ஹெலனா, அவருடைய ஆட்சியின் போது கிறிஸ்தவ மதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே ஆட்சியின் தலைமை கிறிஸ்தவனாக இருக்கும்போது அந்த இடத்தில் உள்ள, அந்த நாட்டில் உள்ள எல்லோரும் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆணையை அவன் ஏற்படுத்தினான். அதனால் இதுவரை துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள் இப்போது மற்றவரை துன்புறுத்துபவர்களாக மாறினார்கள். கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். சிலுவை போரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிலுவை போர் சிலுவை போர், சிலுவையை எடுத்துக்கொண்டு அவர்கள் போரிட்டார்கள். யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லையே அவர்களை அவர்கள் கொன்றார்கள். அது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு முன்பாக நிறைய பேர் தங்களுடைய நம்பிக்கைக்காக தங்களுடைய உயிரையே கொடுத்தவர்கள். அவர்களில் அந்த மறை சாட்சிகளில் ஒருவர் தான் புனித செபாஸ்தியார். அவருடைய விழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். புனித செபாஸ்தியார் மன்னன் டயோக்ளேசியனுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர். அவர் இயேசுவில் பற்று கொண்டு இயேசுவினுடைய படிப்பினைகளை நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்ந்தவர். எனவே அவரிடம் கட்டாயப்படுத்தப்பட்டது, இயேசுவுக்கு எதிராக இயேசுவை விட்டுவிடு, அவருக்கு எதிராக நீ சான்று பகரு என்றெல்லாம் சொன்னவிடவும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் இயேசுவுக்காக வாழ்கிறேன், இயேசுவுக்காக மரிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று தன்னுடைய நம்பிக்கையை எடுத்துரைத்தவர். ஏனென்றால் அவருக்கு தெரியும், இயேசு உயிர்த்த இயேசு எல்லாவற்றிலும் வெற்றி கண்டவர், இந்த உலகை வென்றவர், சாத்தானை வென்றவர், பாவத்தை வென்றவர், நோய் நொடிகளை வென்றவர், எல்லாவற்றையும் வெற்றி கண்ட இயேசு, உயிர்த்த இயேசு, அவருக்கு எல்லாம் முடியும் என்ற உண்மையை அறிந்தவர், அந்த உண்மையை நம்பினவர். அதனால் தான் என்னுடைய வாழ்க்கை நிலை வாழ்வுக்காக நான் படைக்கப்பட்டவன் என்ற எதிர்நோக்கில் வாழ்ந்தவர் தான் புனித செபாஸ்தியார். எனவே அவருடைய வேண்டுகளுக்கு அவர் இணங்கவில்லை. எனவே அவரை பிடித்து அவரை கொல்ல முயற்சி செய்தார்கள். அவர்கள் அவரை பிடித்து மரத்தில் அவரை கட்டி வைத்துவிட்டு அம்பினால் அவரை எய்தார்கள். அவர்கள் பிறகு அவர் இறந்து விட்டார் என்று நினைத்து அவரை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் இன்னொரு கிறிஸ்தவன், ஐரின் என்ற கிறிஸ்தவன், அவரை எடுத்து, அவர் மூர்ச்சையற்று இருந்தார், அவரை எடுத்து சென்று அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவர் உயிர் பிழைத்து விட்டார். அதன் பிறகும் அவர் இயேசுவுக்காக வாழ்ந்து இயேசுவை பற்றி போதித்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் அவர்கள் அவரை பிடித்து தடியால் அடித்து அவரை கொன்றார்கள். இயேசுவுக்காக தன் உயிரை கொடுத்தார். இன்று நிலை வாழ்வில் வீற்றிருக்கின்றார். அந்த காலத்தில் தன்னுடைய நம்பிக்கைக்காக வாழ்ந்தவர், அதற்காக உயிரை கொடுத்தவர். இன்று அவருடைய பேரும் புகழும் என் உலகெல்லாம் இருக்கின்றது.
அவர் உயிரை கொடுத்தார். 32 வருடங்கள் மட்டும்தான் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். இயேசுவை விட ஒரு வருடம் குறைவாக. ஆனால் இன்றும் அவருடைய பேரும் புகழும் போற்றப்படுகிறது. ஏனென்றால் அவர் ஒரு எடுத்துக்காட்டான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்று அந்த புனிதர் நமக்கு பாதுகாவலாக இருக்கின்றார். கேரள மாநிலத்தில் புனித செபாஸ்தியாருடைய விழாவை பெரிய ஆடம்பரமாக கொண்டாடுவார்கள். அவர்கள் அம்பு ஆரோ அதை ஒரு நல்ல முறையில் அலங்கரித்து அந்த அம்புவை அவர்கள் கார் ப்ரொசஷனில் எடுத்து சென்று அப்படி ஒரு பெரிய ஆடம்பரமாக கேரள மாநிலத்தில் புனித செபாஸ்தியாருடைய திருவிழா கொண்டாடப்படுகிறது. நாம் நம்முடைய உயர்மறை மாவட்டத்தில் இந்த கிளை பங்கில் புனித செபாஸ்தியாருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். அவருடைய திருவிழாவை கொண்டாடும் போது, அதுவும் இந்த ஜூபிலி ஆண்டில் நாம் அவர் எப்படி அந்த எதிர்நோக்கின் நம்பிக்கையாளராக வாழ்ந்தாரோ, அவர் துன்பத்திற்கு முன்னால் அவர் பயம் இல்லாமல் துணிச்சலோடு தன் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், அவருடைய எதிர்நோக்கு, அவருடைய நம்பிக்கை, நான் உயிர்த்த இயேசுவோடு எப்போதும் வாழ்பவனாக இருப்பேன் என்று. அந்த எதிர்நோக்கின் வாழ்வு, அதைத்தான் இன்று திருத்தந்தை பிரான்சிஸ் நம் அனைவருக்கும் கருத்தாய் இந்த ஜூபிலி ஆண்டில் வாழ நம்மை அழைக்கின்றார். ஏன் திருத்தந்தை பிரான்சிஸ் அப்படி செய்கிறார்? ஏனென்றால் அவர் இப்போது கிறிஸ்தவருடைய வாழ்க்கையை பார்க்கின்றார். நம்முடைய வாழ்க்கை இந்த உலகை சார்ந்த வாழ்க்கையாக மாறுகிறது. நாம் ஏதோ சில டிவோஷன்ஸை எடுத்து பிராக்டிஸ் பண்றோம், ஆனால் உண்மையிலே நம்முடைய நம்பிக்கை அந்த ஆண்டவரிடம் இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, எதிர்ப்புகள் வரும்போது நாம் துணிச்சலோடு நின்று நான் கிறிஸ்தவன், நற்செய்தியின்படி வாழ்க்கை நடத்துபவன், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துகிறோமா? ஒருவேளை இல்லை என்ற பதில் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் நாம் அனைவரும் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள், உலக ஆசைகளுக்காக ஜபிக்கின்றவர்கள், மன்றாடுகின்றவர்கள், இந்த உலக தேவைகளை நிறைவேற்றுவதற்காக ஜபிக்கின்றவர்கள், கோவிலுக்கு வருபவர்கள், திருப்பலி ஒப்புக் கொடுப்பவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே நம்முடைய வாழ்க்கை நிலை வாழ்க்கைக்காக நாம் படைக்கப்பட்டவர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் வரும் துன்ப துயரங்களை புனித செபாஸ்தியாரை போல் நாமும் ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கைக்கு நாம் சான்று பகர முன்வர முடியுமா? குடும்பங்களில் சில பிரச்சனைகள், சில துன்பங்கள், துயரங்கள் வருகின்றன. அந்த நேரத்தில் நம்முடைய மனப்பான்மை என்ன?
நாம் உண்மையிலே இறைவனுக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் முதலிடம் கொடுக்கின்றோமா? நாம் முதலிடம் கொடுப்போம் என்றால் நாம் நம்பிக்கைக்கு சான்று பகர்வர்களாக இருப்போம். ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வீடுகளில் ஃபேமிலி பிரேயர், குடும்ப ஜெபம், ஜெபமாலை செய்து ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்பவர்களாக இருப்போம். அந்த இறைவனோடு உள்ள பற்றுதலை நாம் வெளிப்படுத்துவோம். பிறரோடு நாம் அன்பாகவும் ஒற்றுமைக்காக செயல்புரிபவர்களாக நாம் மாறுவோம். எந்த வேறுபாடும் இல்லாமல் வேறுபாடுகளை களைந்து ஒரே இறைவன், ஒரே மக்கள், நாம் அனைவரும் திருச்சபையில் கிறிஸ்தவர்கள், இறை மக்கள் என்ற உண்மையில் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் அரவணைத்து ஒற்றுமையோடு அன்போடு பிறரை மன்னித்து அப்படி வாழும் ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறும். ஆனால் இன்று அப்படி இருக்கின்றதா? நாம் ஏதோ சில அடிப்படைகளில் பிளவுபட்டு வேறுபட்டு அப்படி வாழ்பவர்களாக நாம் இருக்கின்றோம். அப்படி வாழும்போது அந்த இறைவனுடைய ஆசீர் நமக்கு கிடைக்காது. நாம் கிறிஸ்தவர்கள் என்று நம்மை சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்தவன், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவன், எல்லோரையும் ஏற்றுக்கொள்பவன், எல்லோரையும் அரவணைப்பவன், வேறுபாடுகளை களைந்து அந்த நம்பிக்கையில் ஊன்றி அதற்காக எந்த எதிர்ப்பையும் ஏற்றுக்கொண்டு நற்செய்தியின் முறைப்படி வாழ்பவன் அவன்தான் கிறிஸ்தவன். இன்று இந்த ஜாதி பிரச்சனைகள், மொழி பிரச்சனைகள், கலாச்சார பிரச்சனைகள் அதன் அடிப்படையில் வேறுபட்டு இருப்பது நற்செய்திக்கு முரண்பாடாக இருக்கின்றது. நற்செய்திக்கு முரண்பாடாக இருக்கின்றது. அந்த நிலையில் வாழ்க்கை நடத்துபவர்கள் நற்செய்தியின்படி வாழ்பவர்கள் அல்ல. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட முடியாது. ஏதோ பேரளவில் கிறிஸ்தவர்கள். நாம் பேரளவில் கிறிஸ்தவர்களாக வாழும்போது நமக்கு ஒரு துன்பம் இந்த உலகை சார்ந்த வகையில் ஒரு துன்பம் இருக்காது, எதிர்ப்பு இருக்காது. ஆனால் அவர் பேரளவில் கிறிஸ்தவர்களாக வாழவில்லை. அவர் உண்மையிலே கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி தன் வாழ்க்கையை மாற்றி அதை பிறருக்கு எடுத்துரைத்து வாழ்ந்ததால் தான் அவர் கொல்லப்பட்டார். நாமும் அப்படி வாழ்வோம் என்றால் நாமும் பிரச்சனைகள் ஏற்க வேண்டியது வரும், எதிர்ப்புகளை ஏற்க வேண்டியது வரும். இன்று இந்த மறைசாட்சி புனித செபஸ்தியருடைய திருவிழாவை கொண்டாடும் அவருடைய பங்கு மக்கள் அதற்காக தயாராக இருக்கின்றார்களா? பங்கு திருவிழா கொண்டாடுவது அவ்வளவு அர்த்தமுள்ளதாக தெரியவில்லை. பங்கு திருவிழா கொண்டாடுவது என்ன? பங்கு திருவிழா கொண்டாடுவது 3 நாட்கள் அல்லது 9 நாட்கள் அந்த பங்கு பாதுகாவலருடைய வாழ்க்கையை பற்றி நல்ல முறையில் சிந்தித்து தியானித்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் போது ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதுதான் பங்கு திருவிழா. எனவே அந்த பங்கு திருவிழாவின் போது அந்த புனிதரின் அடிப்படையில் நாம் வாழ்க்கை நடந்து அவருடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழும்போது ஒற்றுமையோடும் அன்போடும் பிறருடைய தேவைகளை உணர்ந்து அதை நிறைவேற்றி அப்படி வாழும்போது அது உண்மையிலே ஒரு நம்பிக்கையாளருடைய சமூகம், ஒரு உண்மையான பங்கு என்று சொல்லலாம். அந்த மக்கள் ஒன்றிணைந்து அவர்கள் இதை கொண்டாடலாம். எனவே இன்று உங்களுடைய பங்கு திருவிழாவன்று இதை பற்றி சற்று சிந்தியுங்கள். இந்த கிளை பங்கானது, இந்த செபாஸ்தியார் டிவி நகர் பங்கு உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு பங்காக இருக்கிறதா? இல்லாவிட்டால் இன்று நாம் இந்த பாதுகாவலர் வழியே புனித செபாஸ்தியாருடைய பரிந்துரையால் இறைவனை வேண்டுவோம். நாம் அனைவரும் நற்செய்தியின்படி வாழ்க்கை நடந்து ஒரே சமூகமாக, ஒரு உறுதியுள்ள நம்பிக்கையாளருடைய சமூகமாக மாற இந்த ஜூபிலி ஆண்டில் இந்த திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.